ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி விருச்சிக லக்னத்திற்கு 10 நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். செப்டம்பர் 8 முதல் செப்டம்பர் 17 வரை. செப்டம்பர் 8ஆம் தேதி திங்கட்கிழமை பூரட்டாதி நட்சத்திரம். 5ஆம் வீடான மீனராசியில் சந்திரன் குருவனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். ஆனால் குரு நமக்கு 8ஆம் வீட்டில் இருக்கிறதுனால ஒரு மாதிரி அன்ஈசினஸாக இருக்கும், ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும், மன உளைச்சல், மன ஒரு அதிருப்தி, இதையெல்லாம் கொஞ்சம் குரு கொடுத்தாலும் கூட சுபக்கிரகம் அப்படின்ற வரிசையில் 4ஆம் இடத்துல ராகுவும் குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால நாம் வேலைக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்கும். தொழிலுக்கு என்னதான் நமக்கு சிரமமான தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலை கட் பண்ணாமல், பிரேக் பண்ணாமல் நமக்கு பாசிட்டிவாக நடத்தி கொடுக்கும். அதே நேரத்தில் உறவுகள் சார்ந்த வகையில் இருக்கக்கூடிய அதிருப்தி காரணமாக நம்ம ஈடுபாட்டை கொஞ்சம் குறைச்சிக்கணும். செப்டம்பர் 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம். முதல் நாளே திங்கட்கிழமையே இரவு 8:02 தொடங்கி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மாலை 6:06 வரைக்கும் இந்த சனியினுடைய உத்திரட்டாதி நட்சத்திரம். 5ஆம் வீட்டில் சந்திரனும் சனியும் சேர்க்கை பெறுகிறார்கள். சனியும் உத்திரட்டாதியிலேயே இருக்கார். அதனால் இன்றைக்கி ஒரு கலைத்திறமைகள் வெளிப்படக்கூடிய நாள், அதன் மூலம் சம்பாதிக்கக்கூடிய நாள். அதே மாதிரி ஒரு சந்தோஷத்துக்கு, ஒரு குழந்தைகள் சார்ந்த நிகழ்ச்சிகளுக்கு உங்களை ஈடுபடுத்தி கொள்ள நல்ல நாளாக அமைகிறது. செப்டம்பர் 10ஆம் தேதி புதன்கிழமை உத்திரட்டாதி முடிந்து ரேவதி நட்சத்திரம். அதாவது முதல் நாளே செவ்வாய்க்கிழமையே 6:06 மாலை தொடங்கி புதன்கிழமை அன்றைக்கு மாலை 4:02 வரைக்கும் இந்த ரேவதி நட்சத்திரம். புதனுடைய நட்சத்திரம் என்கின்றபடியினால் புதன் நமக்கு சிம்ம ராசியில் 10ஆம் வீட்டில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் குருவனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கின்ற காரணத்தினால வேலைக்கு இன்றைக்கும் சிறப்பாக இருக்கும். கூடுதல் வேலை பொறுப்புகள் எல்லாம் கிடைக்கும். ஆனால் மறுபடியும் நம்ம உறவுகளில் கவனம் செலுத்தணும். உறவுகளை அதீதமாக நாம் எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்ள வேண்டும். சிறிது சமாளித்து கொள்ள போக வேண்டும், அனுசரித்து போக வேண்டும். செப்டம்பர் 11ஆம் தேதி வியாழக்கிழமை மதியம் 1:57 வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரம் மாலை 4:02க்கு தொடங்குகிறது. அதே வியாழக்கிழமை மதியம் 1:57க்கு முடிகிறது. கேதுவினுடைய நட்சத்திரம். கேதுவை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வீட்டிலேயே இருக்கிறதுனால, அதுவும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால நல்ல ஒரு தொழில் அம்சத்தை கொடுக்கும், தொழில் பலத்தை கொடுக்கும், வருமானத்தை கொடுக்கும். கூடவே சூரியனும் அதே நட்சத்திரத்தில் இருக்காங்க, சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில். புதனும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில். சூரியன் புதன் கேது சேர்க்கை பலனையும் இன்றைக்கு நாம் பெறப்போகிறோம். அதனால் தொழிலுக்கு நல்ல அமைப்பு. உறவுகளில் சின்ன சின்ன ஈகோ இருந்துக்கிட்டு இருக்கும். செப்டம்பர் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நண்பகல் 11:58 வரைக்கும் பரணி நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். அப்போ சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை பெறுகிறார்கள். சுக்கிரன் ஆயில்யத்தில் இருக்கார் கடகராசியில் 9ஆம் வீட்டில். புதன் பூரத்தில் இருக்கார் 10ஆம் வீட்டில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில். அப்போ 9, 10 ஒரு பரிவர்த்தனை அமைப்பில் சார பரிவர்த்தனை பெற்று செயல்படுவதனால நமக்கு ஒரு புதிய நபர்கள், புதிய மாற்றங்கள், மார்க்கெட்டிங் லைனு இதில் எல்லாம் டெவலப்மெண்ட் இருக்கும். படிப்பு காரியங்கள்லையும் வெற்றிகள் கொடுக்கும். மறுநாள் செப்டம்பர் 14 ஞாயிற்றுக்கிழமை காலை 8:40 முதல் மிருகசிரீஷ நட்சத்திரம். அதுக்கு முன்னால் ரோகிணி நட்சத்திரம் நமக்கு 10:10 சனிக்கிழமையிலிருந்து ஆரம்பித்து நடக்கிறது. 7ஆம் வீட்டில் இருக்கிற சந்திரன் நல்ல பலமாக இருக்கிறதுனால இது திருமண காரியங்கள் சம்மந்தப்பட்ட சுப காரியங்களுக்கும் மற்றும் உறவுகளை பலப்படுத்தி கொள்வதற்கும் கலை சார்ந்த படைப்புகளை வெளியிடுவதற்கும் மூளை உழைப்பு சார்ந்த பணிகள் இருப்பவருக்கும் மிகச்சிறப்பை தரக்கூடிய அமைப்பு. காலையில் 8:40 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மிருகசிரீஷ நட்சத்திரம் தொடங்குகிறது. 2 பாதம் ரிஷபராசியிலும் 2 பாதம் மிதுன ராசியிலும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. மிதுன ராசிக்கு நமக்கு நைட்டு 8:03 தான் சந்திரன் 8ஆம் இடத்துக்கு போவார். அது வரைக்கும் உங்களுக்கு சிந்தனை செயல்திறன் நன்றாக இருக்கும். செவ்வாயுமே நமக்கு 12ல் இருந்தாலும் கூட தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் அதிகமாக மெனக்கெட்டு நம்ம ஒரு வேலை செய்வோம், அலைச்சல் தெரிச்சலோடு செய்வோம். பட் அது வெற்றிகரமாக முடியும். செப்டம்பர் 15ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 7:31க்கு திருவாதிரை நட்சத்திரம். 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறது. கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது. உடம்பு தொந்தரவாகட்டும் அல்லது கடன் பிரச்சனைகளாகட்டும் மற்றும் தொழிலில் ஏற்படக்கூடிய பண நஷ்டங்களாகட்டும், நம்ம பொருள்களை தவற விடுவதாகட்டும், சிறு சிறு விபத்துகள் ஏற்படுவதாகட்டும், இது எல்லாமே 8ஆம் இடத்து சந்திரனை காட்டுகின்றபடினால நம்ம ராகு 4ஆம் இடத்துல இருக்கார். 8ஆம் இடத்துல இருக்கிற குருசாரம் வாங்கியிருக்காரு. புதனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கிறனால தொழிலுக்கு நல்லா இருந்தாலும் அகம் சார்ந்த ஹெல்த்துக்கும் உறவுகள்லையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். செப்டம்பர் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 6:45 முதல் புனர்பூச நட்சத்திரம். இப்போ 8ஆம் இடத்துல குரு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் உழைப்பு இருந்தாலும் கடுமையாக இருந்தாலும் பெருசாக பாதிக்காது. ஆனால் இன்றைக்கு புது முயற்சிகளை தவிர்க்கணும், புதிய பிரயாணங்களையும் தவிர்க்கணும். செப்டம்பர் 17ஆம் தேதி புதன்கிழமை பூசம் நட்சத்திரம். கடகராசிக்கு 9ஆம் வீட்டுக்கு சந்திரன் வந்துடுறாரு. சனியினுடைய நட்சத்திரத்தில் செயல்படுகிறாரு. 5ஆம் வீட்டில் இருக்கிற சனியும் சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் ஒரு தொடர்புக்கு வந்து விடுகிறது. அதனால் இன்றைக்கி ஃப்ரீயாக இருக்கும், ரிலாக்ஸாக இருக்கும். வேலைகளில் இன்வால்மெண்ட்டு கம்மியாகும். அதே நேரத்தில் பொழுதுபோக்குக்கு அதிகமாகும். சுபகாரியங்களுக்கு நன்றாக இருக்கும். உறவுகளை புதுப்பித்துக் கொள்ளலாம். கமிஷன் தொழிலில் ஈடுபட்டுறவங்களுக்கும் கலைத்துறையில் ஈடுபட்டிருக்கவங்களுக்கும் மிகப்பெரிய சிறப்பை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. இப்போ நம்ம ஜென்ரலாகவே விருச்சிக ராசிக்கு நம்ம எப்படி எடுத்துக்கணும்? 4ஆம் இடத்துல இருக்கிற ராகு, 8ஆம் இடத்துல இருக்கிற குரு, இந்த ரெண்டு கிரகமுமே நமக்கு கொஞ்சம் தொழில் ரீதியாக கொஞ்சம் ஹார்டு ஒர்க் பண்ண சொல்லுது. மற்றபடி பெருசாக பாதிக்கிறது இல்லை. ஆனாலும் கூட உறவு ரீதியாக இந்த 4ஆம் இடத்துல ராகுவும் 8ஆம் இடத்துல குருவும் அவ்வளவு சாதகமாக இல்லை என்பதனால் நம்ம வந்து உறவு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் மைல்டு பிஹேவியர் தான் பண்ணிக்கணும். விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை ஏற்படும். 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து சற்று பிடிவாத குணத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ நமக்கு செவ்வாயினுடைய சஞ்சாரங்கள், சூரியன் வந்து நமக்கு சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இந்த சூரியன், புதன், கேது இதெல்லாம் சேர்ந்து இருக்கிறபடினால நமக்கு சனி 5ல் இருக்கிறதுங்கிறது வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனத்துக்கு இருக்கும். புதிய முயற்சிகளில் வந்து சலிப்பை உண்டாக்கும். ஒரு வேகத்தை வந்து குறைச்சிக்க சொல்லும். அது மாதிரி ஒரு ஈடுபாடுகளை கொடுத்துட்ருக்கும். அதனால் 4ஆம் இடத்துல இருக்கிற ராகு, 8ஆம் இடத்துல இருக்கிற குரு, இந்த ரெண்டு கிரகங்கள் திசா புத்தி அந்தரம் நடக்கும்போது நமக்கு ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கிட்டு இருக்கணும். ஏன்னா 8 விபத்து 4 வாகனம். அதே மாதிரி கடன் சார்ந்த இதுகளை போட்டு இது பண்ணும்போது பிரம்மாண்டமாக பண்ணணும்னு நினச்சி நம்ம அதிகமாக முயற்சி எடுத்துக்கிட்டு கடைசியில் பணம் வந்து வெளியில் மாட்டிக்கிறத குறிக்குது. அதனால் விருச்சிக லக்னக்காரர்கள் மூளை உழைப்பு சார்ந்த பணிகளில் இருப்பவர்களுக்கு பிரச்சனை இல்லை. இந்த ராகுவும் குருவும் அதிகமாக நம்மளை உழைக்கச் சொல்வார்கள், பலனை குறைவாக கொடுப்பார்கள். ஆனால் 10ஆம் இடத்துல 3 கிரகமும் இருக்கிறது வந்து ஓரளவுக்கு உங்களை வந்து பாதுகாக்கிறது. அது வந்து நீங்கள் மூளை உழைப்பாக பண்ணிக்கிட்டு முதல் போடாமல் நம்மளுடைய திறமையை வைத்து எப்படி தொழில் செய்யலாம் என்பதை பார்த்தீர்களானால் உங்களுக்கு வளர்ச்சி தரும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.